Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Logarasi Soundar. நம்ம சேனலை மொத மொதல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன மூலிகை பார்க்க போகிறோம்னா கூத்தன் குதம்பைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது மூக்குத்தி பூ, அடுத்தது கம்மல் பூண்டுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அழகாக பாருங்கள், தோடு மாதிரி அழகாக இருக்குது. குட்டி சூரியகாந்தி பூன்னு இதை சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது அங்கங்கே பார்த்தீங்கன்னா வயல் வரப்பில் நிறையா முளைச்சிருக்கும். பார்க்குறதுக்கு அழகாக குட்டி ச சூரியகாந்தி மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். இதனால பார்த்தீங்கன்னா நிறைய யூசஸ் இருக்குது. அது என்னென்னு நம்ம பார்ப்போம். இதுக்கு பேர் கூத்தன் குதம்பை. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது இருக்குது பாருங்கள், இந்த பூ இலை எல்லாத்தையுமே நம்ம தட்டி துளசியோடு சேர்த்து கஷாயம் போட்டு நம்ம குடிக்கிறதுனால சளி, மார்பு சளி, வறட்டு இருமல் இது எல்லாமே குணமாயிருது. அடுத்து இந்த இலையோட நாம் வந்து நல்லா கசக்கி இதோட சாறு எடுத்து சுண்ணாம்போடு கலந்து விஷக்கடி இருக்கும் பாருங்கள், ஏதாவது பூச்சி கடிச்சிச்சின்னா விஷக்கடி மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம தடவும் போது அந்த விஷக்கடி அப்படியே அப்படியே முறிஞ்சிரும் கொஞ்சம் கொஞ்சமாக. அடுத்தது இந்த வேர் இருக்குது பாருங்கள், இந்த கூத்தன் குதம்பையோட வேர். இந்த வேரை வந்து நல்லா வந்து பொடி பண்ணி அதோட உப்பு சேர்த்தி நம்ம வந்து பல் விளக்குறனால பல்வலி, ஈறு சம்பந்தமான அத்தனை பிரச்சனையும் வந்து நீங்கிரும். இது அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ப சித்தர்கள்லாம் பார்த்திங்கன்னா இது இந்த இலை ப்ளஸ் இன்னும் நிறைய இலையோட சேர்த்து சாதாரண பொருளை வந்து தங்கமாக மாற்றுற வித்தையை வந்து இதில் வச்சுருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறைய யூசஸ் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக கிடைச்சா ட்ரை பண்ணுங்கள். Thank you.